Hello friends, welcome to MAPC academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது அறநூல்களில் சிறுபஞ்ச மூலம் பார்க்க போகிறோம். மற்ற டாபிக்லாம் முடிச்சிட்டோம். நான் சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள் அதெல்லாம் தான் இருக்குது. அதை இன்னைக்கு முடிச்சிடுவோம். சிறுபஞ்ச மூலம் 9th ஸ்டாண்டர்டில் ஓல்டு புக் இயல் 2ல் வருது. இது சிறுபஞ்ச மூலம் ஒன்றாலே ஆசிரியர் யாருன்னா காரியாசான் தான். இந்த பாடலில் வனப்புன்னு வரும் அதிகமாக. கண் வனப்பு, எண் வனப்பு, பண் வனப்பு, அது மாதிரி வனப்புன்னு வந்தாலே அது சிறுபஞ்ச மூலம் தான். கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல், இரக்கம் காட்டுறது. காலுக்கு அழகு பிறரிடம் இறந்து செல்லாமை. ஆராய்ச்சிக்கு அழகு முடிவை துணிந்து எடுத்துரைத்தல். இசைக்கு அழகு அதை கேட்போர் நன்றென்று புகழ்தல். அரசனுக்கு அழகு குடிமக்கள் வருந்தாமல் காப்பது. இதுமாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் அழகு இதுதானே 5 தான் சொல்கிறாங்க. அதான் சிறுபஞ்ச மூலம். இதில் கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம் கொள்ளுதல். கண்ணோட்டம்னா என்னென்னா இரக்கம் கொள்ளுதல். எண் வனப்பு ஆராய்ச்சிக்கு அழகு. எண்ணுன்னா ஆராய்ச்சின்னு அர்த்தம், வனப்புன்னா அழகு, ஆராய்ச்சிக்கு அழகு. கிளர்வேந்தன் புகழுக்குரிய அரசன். வாட்டான் வருந்த மாட்டான். இவ்வளோதான். கண்ணோட்டம்னா இரக்கம் கொள்ளுதல், எண்ணுன்னா ஆராய்ச்சி, வனப்பு அழகு, வாட்டான்னா வருந்த மாட்டான். இலக்கண குறிப்பில் பார்த்தோம்னா உரைத்தல், என்றல், அது மாதிரி தல் இல்லில் முடிஞ்சால் தொழிற்பெயர்கள்னு தெரியும். செல்லாமை, கண்ணோட்டம் இதெல்லாம் தொழிற்பெயர்கள் தான். இப்போ இதை மட்டும் எக்ஸ்ட்ராவாக ஞாபகம் வச்சுக்கணும். கண்ணோட்டம், செல்லாமை, உரைத்தல், என்றல் இதுவும் தொழிற்பெயர்கள். ஆசிரியர் குறிப்பு பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலத்துடைய ஆசிரியர் யாருன்னா காரியாசான் நமக்கு தெரியும். இவர் யாருன்னா மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர். மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர் யாருன்னா காரியாசான். இது வந்து இந்த நூலுடைய சிறப்பாயிரம் கூறுது. இவர் வந்து என்ன சமயத்தை சேர்ந்தவர்னா சமண சமயத்தை சேர்ந்தவர். இவரும் கணித மேதாவியாரும் கனிமேதாவியாரும் ஒரு சாலை மாணாக்கர். அதாவது ஒன்றா படித்தவங்கங்கிறாங்க. கனிமேதாவியாரும் யார் காரியாசனும் ஒரு சாலை மாணாக்கர். இந்த நூலில் பெரும்பான்மையாக பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மையாக சமண கருத்துக்களும் இருக்குது. அதாவது பொது கருத்துக்களும் பொது அறக்கருத்துக்களும் சமண கருத்துக்களும் நூலில் இடம்பெற்றிருக்கு. காரியாசான் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாருடைய மாணவர், சமண சமயத்தை சேர்ந்தவர். இவரும் கனிமேதாவியாரும் ஒரு சாலை மாணாக்கர். சிறுபஞ்சன் மூலம் பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இது நமக்கு தெரியும். நம்ம பார்க்குற அறநூல்கள் எல்லாமே 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இவர் ஆசிரியர் காரியாசான். இதில் கடல் வாழ்த்தோடு சேர்த்தே 97 வெண்பாக்கள் தான் இருக்குது. ஞாபகம் வச்சுக்கோங்க. 97. சிறு பஞ்ச மூலம்ல சிறு அளவு குறைஞ்சிருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 100க்கு 97 இருக்குது. சிறுபஞ்ச மூலம்னா ஒரு 5 மூலிகை வேர்களை சொல்கிறாங்க. என்னென்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி.
சிறுவள்ளி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி, கண்டங்கத்திரி 5 மூலிகைகளும் சேர்ந்து உடல் நோயை போக்குவன. அதே போல் இதில் உள்ள 5 கருத்துக்களும் மக்களின் மனநோயை போக்குது. அதனால தான் இதுக்கு சிறுபஞ்ச மூலம். என்னென்ன வேர்கள்னு கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. பேக் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம் 3 சுழியின் என் வனப்பு இத்துணையாம் என்று உரைத்தல். முதல்ல என் வனப்புனா என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். முதல்ல 3 சுழியின், அடுத்தது 2 சுழியின். பண்ணுக்கு அழகு கேட்போர் நன்றென்றல். பிறரிடம் இறந்து செல்லாமை காலுக்கு அழகு. காலுக்கு அழகு. இன்னொரு பாடலும் இருக்குது சிறுபஞ்ச மூலத்தில், 9th standard new புக்கில் இருக்குது. சிறுபஞ்ச மூலம்னாலே காரியாசான் தான். இந்த பாடல் எப்படின்னா, பூவாது காய்க்கும் மரமுள நன்று அறிவர் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாறுவ வித்துள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. பூவாது மூவாது அப்படின்னு வந்தாலே சிறுபஞ்ச மூலம். இந்த பாடலில் உள்ள அணி என்னன்னு கேட்பாங்க. எடுத்துக்காட்டு ஓமை அணி. பூவாமல் காய்க்கும் மரங்கள் உள அப்படிங்கிற பாடல் சிறுபஞ்ச மூலம். இதில் வர அணி எடுத்துக்காட்டு ஓமை அணி. மூவாது அப்படின்னா முதுமை அடையாமல், நாறுவ நாறுவன முளைப்ப, தாவா கெடாதிருத்தல், ஒரு கெடாமல் இருக்கிறதுக்கு பேர் தாவா. மூவாதுன்னா ஈஸி, முதுமை அடையாமல். நாறுவன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, முளைப்ப முளைப்ப, தாவா கெடாதிருத்தல். அறிவார், வல்லார், கேட்டார் முன்னெல்லாம் படித்தோம்ல, வாட்டார், அதெல்லாம் வந்ததுன்னா வினையாளனையும் பெயர்கள். விதையாமை, உரையாமை, செல்லாமை அதுவும் தொழிற்பெயர்கள், அதெல்லாம் தொழிற்பெயர்கள் தான். ஆனால் என்னென்னா எதிர்மறை. விதையாமை, உரையாமை, செய்யாத ஒன்று சொல்கிறதுனால எதிர்மறை தொழிற்பெயர்கள். தாவா துணக்காலில் முடிஞ்சிச்சுன்னா ஈறுகட்டை எதிர்மறை பெயரெச்சம். இதுலேயே காரியாசான் பற்றிய குறிப்புகள் தான் இருக்குது. அதே தான் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாருடைய மாணாக்கருங்கிறது தெரியும். ஆசான்கிறது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர் அப்படின்னு சொல்லுது. காரியாசானில் ஆசான்கிறது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர்னு சொல்லுது. சிறுபஞ்ச மூலம் முடிஞ்சிட்டு 2 பாட்டு தான். கண்வனப்பு கண்ணோட்டம், இன்னொரு பூவாத பூ மரங்கள், அந்த பாட்டு வராது. இப்போ பார்க்க போகிறது ஏலாதி. இது வந்து 10th old புக்கில் இருக்குது. வணங்கி நுணங்கி பால் நோக்கி நூல் நோக்கி, இது மாதிரி லைனில் ஆரம்பித்தாலே அது ஏலாதி. ஞாபகம் வச்சுக்கோங்க. வணங்கி நுணங்கி இந்த ஒரு பாடல் தான் வரும், அதனால இதை எப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். வணங்கி நுணங்கி பால் நோக்கி நூல் நோக்கின்னு ஆரம்பித்தாலே ஏலாதி. ஏலாதினாலே கனி மேதாவியர். சிறுபஞ்ச மூலம் காரியாசான், அவரும் கனி மேதாவியாரும் ஒரு சாலை மாணாக்கர்னு படிச்சிருப்போம். ஏலாதினா கனி மேதாவியர்.
இதில் பார்த்தீங்கன்னா சொற்பொருள் பார்த்தோம்னா வணங்கி தெரியும், பணிந்துன்னு. மாண்டார் மாண்புடைய சான்றோர். மாண்டார்னா என்னன்னா மாண்புடைய சான்றோர், மாண்புடைய சான்றோர். நுணங்கிய நூல் நுண்ணறிவு நூல்கள். நுணங்கிய நூல்னா நுண்ணறிவு நூல்கள். நோக்கி ஆராய்ந்து, நோக்கினா ஆராய்ந்து. என்னன்னா ஆராய்ச்சின்னு பார்த்தோம் போனதில், இப்போ நோக்கி அப்படின்னு வந்திருக்கு, ஆராய்ந்து. இலக்கண குறிப்பு: நூல் நோக்கி இரண்டாம் வேற்றுமை தொகை. நூலை நோக்கி ஐயின்னு மறைந்து வர்றதுனால இது இரண்டாம் வேற்றுமை தொகை. பழியில்லா மன்னன், இந்த துணக்கால் வருது பாருங்க, அதனால இது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பிரித்தெழுதுக ஒன்று இருக்கு. வலி ஒழுகி, வலி ப்ளஸ் ஒழுகி, ஞாபகம், வலி ப்ளஸ் ஒழுகி. ஏலாதியோட ஆசிரியர் கணிமேதாவியர். இவருக்கு கணிமேதையர் என்கிற பேரும் உண்டு. இவரும் சமண சமயத்தை சார்ந்தவர் என்பர். இவரும் சமண சமயம்தான். காரியாசனும் சமண சமயம். சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலிய உயரிய அறக்கருத்துக்களை ஏலாதியில் வலியுறுத்தியுள்ளார். இவர் வந்து கொல்லாமைங்கிற அறக்கருத்துக்களை வலியுறுத்தியிருக்கிறார், கொல்லாமையை. இவருடைய காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. இவர் 5ஆம் நூற்றாண்டுன்னா காரியாசனும் என்னவா தான் இருப்பார்னா 5ஆம் நூற்றாண்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க. 5 கணிமேதாவியர் 5ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இவர் என்னன்னா திணைமாலை 150 என்னும் நூலை இயற்றியுள்ளார். இவருடைய இன்னொரு பாடல் என்னன்னு பார்த்தீங்க, நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா திணைமாலை 150. திணைமாலை 150. காலம் 5ஆம் நூற்றாண்டு. பாடினது திணைமாலை 150. நூற்குறிப்பு: இது 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இதில் மொத்தம் எத்தனை இருக்குன்னா 81 வெண்பாக்கள் இருக்குது. சிறுபஞ்ச மூலத்தில் 97, இதில் 81 வெண்பாக்கள் இருக்குது. நான்கடியில் 6 அறக்கருத்துக்களை சொல்லுது. ஏலாதி சிறுபஞ்ச மூலம் 5 அறக்கருத்துக்கள்னா ஏலாதி 6. என்னென்ன பொருள்னா ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி. சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ. ஏலாதி 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. கணிமேதாவியரின் காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. மருந்து பொருட்களின் பெயர்களில் அமைந்த இரு நூல்கள் எதது? திரிகடுகம், ஏலாதி. திரிகடுகம் 3ன்னு பார்த்துருக்கோம், 3 பொருள் வரும். சிறுபஞ்ச மூலம் 5, ஏலாதி 6. திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதிக்கான மருந்து பொருள் இருக்கு. அதுதான் சிறுபஞ்ச மூலத்துக்கான இன்னொரு பாடல் இருக்கு. பொருள், அருள், குணத்தான், குணத்தி இப்படி வந்தாலே அது சிறுபஞ்ச மூலம்.
நெக்ஸ்ட்டு மூதுரை ஔவையார் பாடல்கள். இது 6th new book term 2ல் இருக்குது. மன்னனும் மாசற கற்றோனும், மன்னனையும் கற்றவரையும் ஒரே சீர்தூக்கி பார்த்தோம்னா கற்றோன் தான் சிறப்புடையவன். மன்னருக்கு தன் தேசம் இல்லாது வேறு எங்கேயும் சிறப்பில்லை, கற்றோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இதை சொன்னது யாருன்னா ஔவையார் மூதுரை பாடலில். மாசற குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின்னா ஒப்பிட்டு பார்க்கறது.
நூலின் ஆசிரியர் ஔவையார்னு தெரியும். இவங்க வந்து ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி இந்த நூல்களை இயற்றியவர்கள்.
தேசம் நாடு. இதில் நூலுடைய ஆசிரியர் ஔவையார்னு தெரியும்.
ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி.
மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி. மூதுரைங்கனாலே என்னென்னா மூத்தோர் கூறும் அறிவுரை. பெரியவங்கங்கிறப்ப ஔவையார் தான் வருவாங்க. மூதுரை மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புக் பேக் பார்த்திங்கன்னா மாணவர்கள் நூல்களை மாசற கற்க வேண்டும். இடமெல்லாம், இடம் ப்ளஸ் எல்லாம் ஆ. மாசற மாசு ப்ளஸ் அற ஆ. குற்றம் ப்ளஸ் இல்லாதவர் குற்றமில்லாதவர் அ. சிறப்பு ப்ளஸ் உடையார் சிறப்புடையார் ஆ. நெக்ஸ்ட்டு ஒரு உரைநடை பகுதி அறிவுசால் ஔவையார்னு வரும். இதில் இந்த பீலி அணிந்து நெல்லிக்கனின்னு வந்தாலே அதியமான் ஔவையார்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா புறநானூரில் ஒரு ஔவையார் பாடல் இருக்குது 12th புக்கில். வாயுலோயே வாயுலோயேன்னு ஒரு பாடல். இதோடைய பாவகை நேரிசை ஆசிரியப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. வாயுலோயே வாயுலோயேன்னு வந்தாலே நேரிசை ஆசிரியப்பா, நேரிசை ஆசிரியப்பா. திணை வந்து பாடாந்திணை. பரிசில் துறை, பரிசு வேண்டி வாயிலில் நிற்பது, அதனால தான் இது வாயிலோயே வாயிலோயேன்னு வரும். இதில் சொல்லும் பொருளும் பார்த்திங்கன்னா வாயிலோயே அப்படின்னா வாயில் காப்போனே, வள்ளியோர் வள்ளல்களை தான் வள்ளியோர்னு சொல்கிறோம். வயங்கு மொழி விளங்கும் சொற்கள், மொழினா சொற்கள்னு வந்துடும். வித்தி விதைத்து, உள்ளியது நினைத்தது, உள்ள நினைக்கிறதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உரன் வலிமை, வருத்தலை வெறுமையான இடம், வெறுந்தலைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வருத்தலைனா வெறுமையான இடம். காவினம் கட்டி கொள்ளுதல், காவினம் கட்டி கொள்ளுதல். கலன் யாழ், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. கலன்னா நம்ம இப்போ ஏதாவது இதில் கலன்கிறப்போ வேறு இது வந்துடும், அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. கலன்னா யாழ். கலப்பைனா கருவிகளை வைக்கும் பை. மழு கோடாரி, இது முன்னாடி கேட்டிருந்தாங்க, மழு கோடாரி. அடுத்தது இலக்கண குறிப்பில் பார்த்தோம்னா வயங்கு மொழி, வயங்குகின்ற பிரிச்சா கின்றன்னு வந்தாலே அது வினைத்தொகை. அடையா துணக்கால் வந்திருக்கு, ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அறிவும் புகழும், இம் இம்முன்னு முடிஞ்சாலே எண்ணுமை, எத்தனை இம்மு இருக்குன்னு கேட்குற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, எண்ணும்மை. சிறார் அருன்னு துணக்காலுக்கு அப்புறம் ஆல வந்தால் இசை நிறை அளபடை. அதியமான பற்றின பாடல் இது. இதில் வந்து புறநானூறுங்கிறப்போ புறம்னு சொல்லுவோம், புறப்பாட்டுன்னு சொல்லுவோம். புறநானூறா புறம்னு சொல்லுவோம், புறப்பாட்டுன்னு சொல்லுவோம். இது 8 தொகை நூலில் வரும், சங்க இலக்கியத்தில் வரும்.
இதில் பார்த்தீங்கன்னா ஔவையாருடைய பாடல்கள் அகநானூறில் 4 இருக்குது, குறுந்தொகையில் 15 இருக்குது. அகம்னா வீடு, நாலு நாலு சுவருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குறுந்தொகை 15 ரூபாங்கிறது குறுந்தொகை தான். நற்றிணை நல்ல திண்ணைலாம் 7 வீட்டில் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புறநானூற்றில் 33, புறநானூறில் 33, 3 3. அகநானூறு 4, குறுந்தொகை 15, நற்றிணை 7, புறநானூறு 33. ஔவையார் பாடல் 6th old புக்கில் ஒரு பாடல் வருது புறநானூறில். நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ எல்லாம் ஒன்றோ ஒன்றோ அப்படின்னு வந்தாலே ஔவையார் பாடல் தான். இதில் நூற்குறிப்பு பார்த்தீங்கன்னா புறநானூறு உங்களுக்கு தெரியும். புறம் ப்ளஸ் 4 ப்ளஸ் 100ன்னு பிரிக்கணும். 8 தொகையில் 1. இதில் பார்த்தீங்கன்னா 8 தொகையும் 10 பாட்டும் சங்க நூல்கள்னு நமக்கு தெரியும். ஆசிரியர் குறிப்பில் ஔவையார் சங்க புலவர் தான். சங்க நூலுங்கிற சங்க புலவர். அதியமானின் நண்பர், அவரை பற்றி தான் அதிகமாக பாடியிருக்காங்க. அதியமானுடைய நண்பர். நெல்லிக்கனியை அதியமானிடமிருந்து பெற்ற பெண் கவிஞர் யாருன்னா ஔவையார். இன்னொரு பாடல் வந்து 7th old புக்கில் கற்றதுகையாம் மண்ணளவு கல்லாதது உலகளவு, இது வந்தாலே ஔவையாருடைய பாடல் தான். ஆசிரியர் குறிப்பு, இவர் ஔவையார் சங்ககால புலவர்களுள் ஒருவர். கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர் இவங்களுக்கெல்லாம் ஒரு காலத்தில் வாழ்ந்ததாக கூறுறாங்க. எப்படி? கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர் இவங்க காலத்தில் வாழ்ந்தவங்க. ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி வேண்டுதலுக்கிணங்க சந்திரசேகர கவிராச பண்டிதர் தமிழகம் முழுவதும் சென்று தேடி தொகுத்தார். இந்த பாடல்கள் எல்லாம் தனிப்பாடல் திரட்டில் இருக்குது. இந்த ஔவையாருடைய பாடல் வந்து தனிப்பாடல், இது புறநானூரில் இல்லை, தனிப்பாடல் திரட்டில் இருக்குது. எது? கற்றது கைமண் அளவு. அது வந்து யார் தொகுத்ததுன்னு கேட்டால் சந்திரசேகர கவிராச பண்டிதர். சந்திரசேகர கவிராச பண்டிதர் யாருடைய வேண்டுதலுக்கு இணங்க? பொன்னுசாமி அவருடைய வேண்டுதலுக்கு இணங்க. இதோட அறநூல்கள் முடிஞ்சிருச்சு. அறநூல்களுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் அடுத்ததில் பார்த்துருவோம் வீடியோவில். இது வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை படிச்சுட்டு திருப்பி ரிவிஷன் பண்ணிங்கன்னா ஈஸியாக புரியும். இல்லை ஏற்கனவே படிச்சிருந்தால் திருப்பி ஒரு தடவை படிக்கிறப்ப உங்களுக்கு ஞாபகம் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.